இதுலேயும் புகை போடுவீங்க இப்படி தான் புகை வாட்டுக்கு இது ஆகும்.
போக போக, ஆமாம், போக போக வச்சு விட்டா போக புடிச்சிக்கிட்டே இருக்கும்.
சரிண்ணே சரிண்ணே.
புடிச்சி ஆமாம்,
ஒரு 4 மாதம் ஆகலை. அடுத்து இதை அறுவடை பண்ணுவீங்க.
4 மாதம் ஆகும். ஆமாம், 4.5 மாதம் ஆகணும்.
இதை முழுசு அறுவடை பண்ணுவீங்க.
அறுவடை பண்ணுறதுக்கு 4.5 மாதம் ஆகணும்.
4.5 மாதம் ஆகுது. சரி, இப்போ புகை போட போகிறீங்கண்ணே?
ஆமாம் ஆமாம், போட்டுட்ருக்கு. இந்தா பாருங்க, வாங்க எடுங்க.
ஃபுல்லாக அந்த புகை அப்படியே வருது வெளியே.
இந்த பாருங்க, இதை விட பொடி பூடு இருக்குது, வீட்டில் இருக்குது.
அப்படியே அடுத்து வீட்டில் வச்சுருக்கீங்க.
இது இப்போ வந்து எடுத்து இப்போ ஒரு வாரம் ஆகுது.
ம் சரிண்ணே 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 சரிண்ணே.
ஒரு வாரம் ஆகுதுன்னா இப்போ தீ சரியாக போடல.
டீ சரியாக போடல.
ஆமாம், ஊருக்கு போயிட்டேன்.
சரிண்ணே சரிண்ணே சரி
இன்னும் ஒரு 4 நாள் அவ்வளோதான்.
சரிண்ணே.
அப்புறம் அங்கே அறுவடை.
இதை அடிச்சு விட்ரு போல காண்டி தொடர்பு கொள்ளலாம் இப்போ.
ஆமாம், அப்படியே ஒரு கத்தை வந்து பச்சையில் தூக்குனா 15 கிலோ வரும் எங்களுடைய மதிப்பு.
சரி சரி சரிண்ணே. ம்
15 கிலோ வந்துச்சுன்னா கையில் அறுத்து எடுக்கும்போது 2 கிலோ குறையும்.
ம் 2 கிலோ குறையும். 13.
அந்த தண்டு இருக்கு இல்லையா, அதை வேஸ்ட்டு, அதை வெட்டித்தானே போடும்.
ஆமாம். ம்
அதை எடுக்கும்போது 12 கிலோ உங்களுக்கு குறையாது.
குறையாது. ம் சரிண்ணே, குறையாது.
தாராளம் 12 கிலோ குறையாது. ஆமாம்.
ஓகே, நன்றி நன்றி.
ம், ஓகே.
சரிண்ணே.